எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல பஜ்ஜி ரெசிபி தாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப உங்களோட பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதற்கு நம்ம எப்பவும் வீட்டில் யூஸ் பண்ணுற கடலை மாவு, நான் கொஞ்சம் சாம்பார் பொடி எடுத்துருக்கிறேன், பெருங்காயத்தூள், பேக்கிங் பவுடர், 2 குட்டி கரண்டியில் இட்லி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு. இதை எல்லாத்தையும் கலந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் திக்காகவே நீங்கள் பேட்டர் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் கையில் எடுக்கிறப்ப அது வந்து சொட்டக்கூடாது. கொஞ்சம் திக்காகவே நீங்கள் பண்ணுறப்ப தான் பஜ்ஜி நல்லா சேமாக வேகும். இல்லைன்னா மாவு தனியாக வாழைக்காய் தனியாக உங்களுக்கு வேகும். இந்த மாதிரி நீங்கள் டிப் பண்ணி டிப் பண்ணி போடுறப்ப ஃபுல்லாக யூனிஃபார்மாக நல்லா புசு புசுன்னு உங்களுக்கு வரும். மீதி இருக்கிற வாழைக்காயில் சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளால் சீவ முடியாது. அந்த மாதிரி இருக்கிற வாழைக்காயெல்லாம் நீங்கள் ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி நீள நீளமாக அறுத்து அதே மாதிரி நீங்கள் பஜ்ஜி போட்டிங்கன்னா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்ப ரொம்ப மொருவலாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங் this video.